மெத்தட் இருக்குது, அந்த மெத்தடை பயன்படுத்துவோம். அதுல மாதிரி சொன்னோம் என்றால் இன்ஷா அல்லாஹ் அவங்க வந்து புரிவாங்க. சோ ரீட் பண்ணுங்க ரீட் பண்ணுங்க நீங்க புக்க கையில கொடுத்து ரீட் பண்ணலண்டா அவருடைய பிரெயின்ல இந்த ரெண்டுமே தேவையில்லை அவருக்கு. சோ அதனால ரீட் பண்ணல. அப்ப என்ன செய்யலாம்? அவர் ரீட் பண்ணலையா ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு ட்ரீட்மெண்ட் கொடுப்போம். சில பிள்ளைகளுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் கொடுப்போம் தெரியுமா? அவர் ரீட் பண்ணாட்டி உண்மை ரீட் பண்ணணும். ரீட் பண்ணி புக்ல நூறு பேஜ் கதை தான் ரீட் பண்ணணும். என்றைக்கும் சயின்ஸ் புக்கை தூக்கி கொடுத்துறாதீங்க, அவ்வளவுதான் முடிச்சு. அந்த கொடுக்கறத வந்து கதை புக் தான், அதுதான் எல்லாத்தையும் மாத்து. அப்ப கொடுத்துட்டு ரீட் பண்றாரு இல்லையா, ஒரு எண்பது பேஜ் நீங்க ரீட் பண்ணிட்டு கதையை ஃபுல்லா சொல்லணும். மத்த எண்பது நீங்க ரீட் பண்ணுங்க, ஒரு அறுநூத்தி அறுபது பேஜ். அதுக்கு மேல உள்ள கதையை நீங்க சொல்லக்கூடாது. இன்ட்ரெஸ்டா சொல்லி போட்டு அதுக்கு மேல நீங்க ரீட் பண்ணலன்னு வைங்களே, மகன் அதோட நான் நிப்பாட்டிட்டு எனக்கு ரீட் பண்ண டைம் இல்ல, இது புக்கிக்கு எண்பத்தி ஓராவது பேஜ் மட்டும் ரீட் பண்ண, அதுக்கு கூட பாருங்க அவர் ரெண்டு பேஜ் எடுத்து ரீட் பண்ண பார்ப்பார். சில வேளை அது அவரை வாசிப்பாளராக மாற்றக்கூடும். அப்படித்தான் நீங்க ட்ரை பண்ணணும். வாசிக்காட்டி பார்ப்போம், அவ பார்த்துட்டு வாசிக்கிறோமா என்று இருந்து கண்ணை அதுக்குள்ள போட்டுட்டு வாசிப்பார், அவருடைய மூளை வாசிக்காது. அப்படி வாசிக்கிறதுனாலதான் நம்ம பிள்ளைகள் இன்றைக்கு பாவம். இலங்கையில வந்து நான் சொல்றேன், ஸ்லீப்பிங் டேப்லெட் தேவை, ஸ்லீப்பிங் டேப்லெட் தேவையில்லை. தூக்கு ரெண்டு பேப்பரை கொடுத்து வாசிப்பாண்டா அதே பெட்ஷீட்டா போட்டு தூங்கிடுவோம், அந்த அளவுக்கு தூக்கம் போயிடும். ஸ்லீப்பிங் டேப்லெட் தேவையில்லை. ஏண்டா நம்ம ஒழுங்காக சயின்டிபிக்கலி ரீட் பண்ண சொல்லி கொடுக்கல. சோ என்ன நம்ம பண்ணணும்டா, அவருக்கு வாசிக்க கொடுக்கணும் இல்லையா? சிலவங்களுக்கு இந்த மாதிரி டெக்னிக் யூஸ் பண்ணலாம். என்ன, அதாவது ஒரு புக்கை வச்சு நல்ல கலர்ஃபுல்லான அட்டையை போட்டு இதை வாசிக்காத, வாசிக்க கூடாது, நான் போற வாசிக்க கூடாது, இந்த புக்கை தப்பி தவிர வாசிச்ச பார்ப்போம் இப்படி சொல்லிட்டு போனீங்கன்னா கட்டாயம் வாசிப்பார். மனித இயல்பு என்ன தெரியுமா? அதுக்கு அந்த கபட்டை திறக்கவே கூடாது, இப்ப நான் போயிட்டு வர மார்க்கெட்டுக்கு திறக்க கூடாது, போக்காட்டி இருந்து திறக்க கூடாதா? ஏன் அது கொஸ்டனுக்கு மேல கொஸ்டன் வரும். மனித இயல்பு என்னன்னா சின்ன வயசுல செய்யாதமான செய்யும். அது ஏன் அது அதை கண்டுகொள்ளணும். ஃப்ரிட்ஜை திறக்க கூடாது, ஃப்ரிட்ஜை திறந்து எல்லாத்தையும் சர்ச் பண்ணி டப்பாவையும் திறந்து ஏன் திறக்க கூடாது, அந்த ரீசன் எங்கன்னு பார்க்குவோம். சோ இத மாதிரி சைக்காலஜிக்கல் பாயிண்ட்ஸ் நிறைய இருக்குது, இதை நீங்க அணுகணும். மனிதன் என்ற அடிப்படையில நாம இப்ப கேட்கறதுக்கு நல்லா இருக்கு, இதெல்லாம் செய்ய போக்குள்ள தான் வேதனை விளங்கும். இவனை ஏன் பெத்தேன்னு இருக்கும், அந்த மாதிரி எல்லாம் கஷ்டம் இருக்கும். தாய்மார்களே அதையும் நான் சொல்லிடுறேன். ஏண்டா நீங்க எவ்வளவு மெனக்கெட்ட போற உங்களுக்கு ஒரு கோபம் வரும், அந்த கோபம் உங்களுக்கு அடக்கலாம இருக்கு. இவ்வளவும் செஞ்சு கேட்கலையே தாய்மார்களே, அதுக்கு மூணு பிரீத் எடுங்க.